ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு பயங்கர சொதப்பல் ஆயிருச்சு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. இன்னைக்கு வந்து மகா சிவராத்திரி இல்லையா? ஸோ அதனால அதுக்கு தான் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். காலையிலேயே வந்து ரெடியாகி நெய்வேத்தியம் ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் பிரியாணி பிடிக்குமோ லைக் பண்ணிட்டு ரெட் டாட் கமெண்ட் பண்ணுங்க. என்னடா சம்மந்தமே இல்லாமல் திடீர்னு பிரியாணி பற்றி பேசுகிறேன் அப்படின்னா, நேற்று நான் வேலண்டைன்ஸ் டேக்கு என் ஹஸ்பண்ட் பிரியாணி வாங்கி கொடுத்தாங்க கிஃப்டாக. அதுதான் வந்து நான் வீடியோ போட்டிருந்தேன். ஆனால் அதுக்கு எத்தனை கமெண்ட்ஸு, என்ன நீ சோத்து மூட்டையா, எப்போ பார்த்தாலும் சோறு சோறுன்னு பிரியாணியே தின்னுங்கற, அதனால தான் இப்படி இருக்க, அப்படி இப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க பிரியாணி சாப்பிட்றது ஒரு குத்தமாங்க? பிரியாணி வந்து ஒரு எமோஷனுங்க. நானும் என் ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே வந்து ஒரு ஃபுட்டி தான். எங்கள் ரெண்டு பேருக்குமே வந்து பிரியாணி ரொம்ப பிடிக்கும். நாங்கள் வந்து எப்படின்னா, ரொம்ப கஷ்டம் இருந்தாலும் பிரியாணி சாப்பிடுவோம், ரொம்ப சந்தோஷமா இருந்தாலும் பிரியாணி சாப்பிடுவோம். எதுவாக இருந்தாலும் என்ன நடந்தாலும் ஒரு பிரியாணி சாப்பிட்டா வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த டே ஃபுல்ஃபில் ஆகுற மாதிரி இருக்கும். மனசுக்கும் நல்லா நிறைவா இருக்கும். பிரியாணி லவ்வர்ஸ் எத்தனை பேர் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. நாங்கள் ரெண்டு பேருமே வந்து பிரியாணி லவ்வர்ஸ் தான். நிறைய பிரியாணி ட்ரை பண்ணுவோம். ஃபிஷ் பிரியாணி, ப்ரான் பிரியாணி, நாங்கள் வீட்லேயே வந்து நிறைய பிரியாணி செஞ்சு செஞ்சு பார்ப்போம். மேக்ஸிமம் வந்து நான்வெஜ் பிரியாணி தான் செய்ய ப்ரிஃபர் பண்ணுவோம். வெஜ்ஜா? நோ நோ, பிரியாணினாவே நான்வெஜ் தான் அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்கோம் நாங்கள். ஆனால் நேற்று ஒரு வீடியோ போட்டதுக்கு எத்தனை நெகட்டிவ் கமெண்ட்ஸு. அதுக்கப்புறம் சாமி கும்பிட்றதுக்காக நெய்வேத்தியத்துக்கு சக்கரை பொங்கல், சுண்டல், அப்புறம் வடை தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இன்னைக்கு ஒரு பயங்கர சொதப்பல் ஆயிடுச்சுங்க. கிச்சன் உள்ள வந்து எது தொட்டாலும் தவறி தவறி விழுது. என்னன்னே தெரியல, என்னடா இது இப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்தது. ஹஸ்பண்டும் கூட ஹெல்ப் பண்ணிட்டே இருந்தாரு. வீடெலாம் அவர் தான் மாப் போட்டு கொடுத்து நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாரு கூடவே சைட் பை சைட். பட் அவருக்கு வந்து இந்த கடவுள் மேலாம் வந்து நம்பிக்கை இல்லை தான். நான் தான் வந்து கம்பல் பண்ணி கோவில் போகலாம், சாமி கும்பிடணும் அப்படி இப்படின்னு நான் தான் வந்து அவரை கம்பல் பண்ணுவேனே தவிர, அவருக்கு வந்து சாமி வந்து எல்லாத்தையும் செய்யும் அப்படின்லாம் வந்து அவருக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லை. பட் நான் வேலை செஞ்சுட்டு இருக்க தனியா அப்படின்றதுக்காகவே வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டே இருந்தாரு. இன்னைக்கு என்னாச்சுன்னா, நான் வடை செய்யலான்னு சொல்லிட்டு நல்லா மாவு கட்டியே தாங்க அரைச்சேன். அது என்னன்னு தெரியல, தண்ணி ஆயிருச்சு நல்லா. வடை சுடலான்னு பார்த்தாக்கா அது வடையாவே வரல, போண்டாவா தான் போட முடிஞ்சது. ரொம்ப அப்செட் ஆயிருச்சு. நாங்களே 6 மாசத்துக்கு ஒரு முறை தான் வடை சுடுவோம். அதுல இன்னைக்கு பயங்கர சொதப்பல். வடை சுடாம போண்டா சுட்டுட்டு இருக்கியேமா அப்படின்ற மாதிரி ஹஸ்பண்ட் வந்து கேட்டுட்டு போனாரு. அப்புறம் வடை சுட்டா என்ன, போண்டா சுட்டா என்ன, எல்லாம் ஒரே டேஸ்ட்ல வரும் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சு நான் போண்டா சுட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது எப்படி எல்லார் லைஃப்லயும் ஒரு வாட்டியாச்சும் நடந்திருக்கும். வடை சுட ஸ்டார்ட் பண்ணும்போது நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தாக்கா போண்டாவா தான் போட முடியும். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி நடந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அப்புறம் இதுதான் என் போண்டா, நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. அப்புறம் கிச்சன் வேலையெல்லாம் முடிஞ்சதும் பூஜை ரூம் வந்து ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் சாமி கும்பிட்ட வீடியோ மட்டும் மிஸ் ஆயிருச்சு. ஸோ எல்லாரும் மன்னிச்சிடுங்க. அப்புறம் நேற்று வேலண்டைன்ஸ் டே, இவர் தான் நமக்கு எதுவும் கொடுக்க மாட்டாரு, ஒரு அன்ரொமான்டிக் ஃபெலோ, நம்மளாச்சும் நமக்கே நம்ம லெட்டர் எழுதிப்போம்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு லெட்டர் அவருக்கு ஒரு லெட்டர் எழுதி வச்சேன். எனக்கு லெட்டர் நான் கொடுக்க சொன்னா கொடுத்துட்டாரு. நேற்று வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவருக்கு ஒரு லெட்டர் கொடுத்தேங்க. அதை அவரு நான் பக்கம் பக்கமா ஒரு 3 பக்கத்துக்கு எழுதி கொடுத்தேன். அந்த லெட்டரை வாங்கி அப்படியே தூக்கி மேலே வச்சுட்டாரு. இன்னமும் அந்த லெட்டரை எடுத்து பார்க்கல. ஓகே, நாளைக்கு ஒரு பாயசத்தை போட்டுருவோன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். நம்ம சேனல்ல வர வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், thank you.